என்ன மாதிரி இருக்கும் எனக்கு எதுவுமே விட்டாது இன்றைக்கி மத்தியானம் அண்ணன்ட்டு பேசியிருந்தேன் பெங்களூர்ல இருந்தார் இப்போ பெங்களூர் இருந்தோம்னா சத்தம் போட்டுருது அவர்கிட்ட வந்து இன்றைக்கி ஒரு ஒரு சின்ன எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அது வீட்டில் நீ போய் நடத்தி ரெண்டு நேரம் பூஜ்ஜி ரூம்லாம் போய் எல்லாம் பண்ணியாச்சு அப்படின்னு பேசினோடனே நான் வந்து என்னை கச்சேரிக்கு விட்டு போய்டுவார் ஏன்னா காரணம் இந்த கால் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கிறதுனால ஒரு ஒன்றை பாதை எனக்கு டென்ஷன் ஆகுது நீ வந்து கீழ் நடந்துகிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மேலே பாட முடியல அதனால் விசுமா நான் அவர்கிட்ட போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆக வேணும் பாருங்க கச்சேரியில் நிறையா இருக்குது சிம்பனிகளெலாம் விட்டு போயிட்டாங்க எனக்கு உடம்பு சரியில்லைன்னு அந்த மாதிரி சண்டையெல்லாம் போகும் அதனால் இன்றைக்கி அண்ணன் சொன்னார் நீ பார்த்தா கச்சேரியில் வந்தால் பேசிட்டே இருப்பட ஆடணுன்னு இல்லைண்ணா நம்ம ரெண்டும் பேசும்போது நான் பேசிக்கிறேன் என்ன மாதிரி பேசுகிறதுக்கு ஆள் கிடையாது அவர்கிட்ட நல்ல போட்டுக்கு அலாட்டாக பண்ணுறதில்ல அதான் சொன்னாங்களே ஒரே ஒரு பெரிய தம்பி தான் இப்போ அண்ணனுக்குரிய தம்பி ஒரே ஒரு தம்பினா நான் தான் அது எவ்வளோ பெரிய பெருமை பாருங்க இதுக்கு மேலே கிரேடாக வேணுமா நல்லது யோசிக்க உலகம் புகழக்கூடிய ஒரு சிம்பனி எழுதி எல்லாம் வெளிநாட்டுக்காரெல்லாம் மூக்கில் வரல ஐயோ அப்படி இப்போ மொசாத் மாதிரி இருக்குது தவன் மாதிரி இருக்குது அதே லிஸ்ட்டில் நீங்கள் வந்திருக்கீங்களேன்னு சொல்லி கேட்கும்போது எங்களுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷம் உலக புகழ்பெற்ற சிம்பனி சிம்பனியுன்னா உங்களுக்கு புரியாது அது அதில் ரசிக்கிறவங்களுக்கு தனி மைண்ட் வேணும் அந்த மாதிரி நமக்கு போட்டோ அடிச்சா போட்டு இது புரியும் அலோ தரு அந்த மீனை தெரிஞ்சு அந்த மியூசிக் ரசிக்க முடியும் எதுக்குன்னா நீங்கள்லாம் தயாராகணும் கேட்டுக்கிட்டால் நல்லா தூக்கம் வரும் அது என்னமோ எங்கேயோ கொண்டு போகும் அந்த மாதிரி ஒரு மியூசிக்கில் உலக புகழ் பெறணும் நம்மளுடைய பேர் வந்து உலகத்தில் பேர் பெறணும்ட்டு இப்போ எல்லா அவரோட அவருடைய அரேஞ்ச் அரைஞ்சிருக்காங்க ஜெர்மனில் டெல்லியில் வந்து நடக்க போகுது இங்கே வந்து ஜூன் செகண்ட் பண்ண போகிறாங்க அப்படிப்பட்ட அண்ணனும் நானும் ஒரே வயதில் அம்மா வயதில் பிறந்திருக்கோங்கிறது பெரிய பெரிய பாக்கியம் அந்த இதுக்கு மேலே பட்டம் தேவையில்லை சார் எல்லாம் அவர் கொடுத்தது தான் அண்ணன் கொடுத்தது தான் ஃபஸ்ட்டு ஓ ஓப்பனிங்கில் ஒரு செக்கை கொடுத்து கோழி கூதுன்னு ஒரு படம் நீ வந்து டேரெக்ட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க நான் டேரக்ட்ரு அஸ்டெண்ட்டாகவே இல்லை படங்கள் பார்த்துருக்கோம் ட்ரீட் காரணி போகும்போது அது எப்படி எடுக்கிறாங்க அது எங்கள் அப் போடுறாங்க எங்கே ட்ராலி போடுறாங்க எங்கே வந்து ட்ரெயினில் போகுது எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு இது மட்டும் மட்டும்தான் காம்பியேஷனை தவிர யார்ட்டையும் வேலை செய்யவே இல்லை எப்படி எடுக்க போகிறாங்கன்னா கடை கை சொல்லுறாங்க எங்கள் அண்ணன் பாஸ்கர் கதை சொல்கிறாங்கன்னொன்னு கதை இன்னும் வரலன்னா நான் யோசிச்சுட்டு இருக்கேண்ணா அப்படி சொல்லி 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 பேசி இப்படித்தான் அவன் கரெக்டாக போகும் அந்த படத்துடைய தீம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படத்துடைய தீம் அதை வச்சு தான் டெவலப் பண்ணோம் அதெல்லாம் சொல்லக்கூடாது ரகசியமல்ல என்ன புத்திசாலிதனமாக படம் கோழி கோழிக்கூது அப்படி கிடையாது அந்த மாதிரி கரகாட்டக்காரன் சூப்பர் நீங்கள் மோகன் அவள் தான் கரகாட்டக்காரன் அவங்க ரெண்டு பேரும் டான்சர் வச்சாங்க நாங்கள் நாதஸ்வரமும் ஒரு நாட்டிய காரியம் வச்சாங்க நான் ரெண்டு பேரும் நாதஸ்வரம் நாட்டிய ஃபோக் டான்ஸில் உள்ளவங்க அப்படி சொல்லி தான் அந்த படத்தை எடுத்தோம் எனக்கும் சோடா காரணம் தெரியும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா இப்போ பாலையா சொன்ன சில தான் ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க பேரு கெட்டு போச்சு நம்ம பொழப்பு என்னாகுங்க விட்டுடு தம்பி இது அவங்க போட்ட வேண்டிய பாட்டை நாங்கள் போட்டோம் பாலையா கூட போன சிவாஜி கூட என்னப்பா ஏப்பா எங்கப்பா வந்துருக்க நீ அந்த இடத்துல போ அவர் பாடுற வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு வச்சுட்டோம் அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களாக இருக்கிறனால அவங்கள ஃபாலோ பண்ணாலே நமக்கு நல்ல பேர் வரும் இவங்க அமைப்பு ரொம்ப அருமையானவங்க ஐடியாலாம் கேட்டபோது நல்ல அமைப்பாக இருக்குது அதனால் எனக்கு என்ன தெளிவு வரல எனக்கு மைண்டில் எனக்கு தெளிவு வரல ஓஹோ இவங்கள்ட்ட சேர்ந்தோம்னா நமக்கு ஆஃப் டிக்கெட்டில் நமக்கு படம் கிடைக்கிது நம்ம டிக்கெட்டில் பாதி தான் அதையும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா இல்லை வந்து கஷ்டப்படுற இது அருமையான பாயிண்ட்டை சொன்னார் உதயகுமார் சார் நடிக்க நம்ம டைரக்டர் டேரக்டர் யூனியனில் தலைவர் இவர் செக்ரட்டரி பேரண்ட்ஸு முதல்ல தயாராக இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் புதுசாக கற்றுக்கிறவங்களை கொண்டு வந்து விடாமல் இருந்து அவன் உயிரை வச்சுட்டு ஒரு கதையை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க யாராவது ப்ரொடியூசர் கிடைக்க யாரா எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க எல்லோரும் யூனியனில் உட்காந்துருக்காங்க அந்த மாதிரி ஆட்கள் நீங்கள் சொல்லுங்கள் சார் நாங்கள் அதை போடுறோம் சார் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க நீங்கள் அதை எடுத்து பண்ணிங்கன்னா உங்கள் படம் சக்ஸஸோ சக்ஸஸ் வேற அதுக்கு மேலே வழியே கிடையாது நான் நிஜமா என்ன நினைச்சேன்னா மாநாடுன்னு போட்டிருக்காங்க இவர் வேற நல்லா பேசிட்டு இருக்காரு கேன்வாஸ் பண்றாரு மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப்லாம் போடுறாங்க ஒருவேளை பெரு நம்ம வச்சு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரோ அது அந்த மாதிரி திரட்டுறாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசில் போணுச்சு அதுதான் பேரன்ஸில் கேட்டுகிட்டு இருந்தேன் என்னமா ரெண்டு பேரும் அந்த குழப்பத்தில் தான் இருந்தோம் ஆனால் வந்து இது வந்து ஒரு நல்ல அமைப்பில் அமைஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்புறம் நான் ஒரு சின்ன விஷயம் தான் சொல்லணும் எல்லாம் வந்து என்னை பாராட்டி போல்ண்டு தள்ளிட்டாங்க பொன்மான தேடி நானும் பூவோட வந்தேன் நான் வந்த நேராண்ட மானங்கு இல்லை அந்த மான் போன மாயம் ஏ ராசாத்தின்ற பாட்டு போட்டோம் இது கலைமணி ரைட்டர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணுற படம் எங்கள் ஊர் ராசாத்திங்கிற படம் நான் மியூசிக்கு அவர் சொன்னது என்னன்னா இந்த இடத்துல காதலனும் காதலையும் பிரிஞ்சிருக்குறாங்க இந்த பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டு இல்லை அந்த மாதிரி நல்லா பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சரியாக கவனிக்க பாட்டுக்கு பாட்டு எடுத்தான் தன்னா நான் எதுனா பாட்டுக்கு பாட்டு எடுத்து மற்றெல்லாம் கட் பண்ணிட்டோம் ஆரம்பத்தை பிடிச்சிட்டோம் தான் பாட்டுக்கு பாட்டு எடுத்துருந்துச்சுன்னா நான் பாடுவதை கேட்டாயோ அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட்டில் தூக்கி போட்டேன் எங்க ஒரு ராசத்தில் நீங்கள் கேட்குறப்பட்டது அது மாதிரி எது இல்லாமல் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது இன்னொரு பாட்டு அருமையாக சொன்னீங்க நீலவான ஓடையில் நீந்து வெண்ணில இது பாலாஜிட்ட நான் வந்து மியூசிக் பண்ணுறதுக்கு ஏன்னா ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி சாங்ஸோடு சேர்த்து வாங்கிட்டாங்க வேற ஒரு மியூசிக் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம்னு ஒரு படம் தெலுங்கு படத்தை அப்படியே ரைஸ் வாங்கிட்டாங்க அந்த சாங்ஸ் மட்டும் நீங்கள் வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போகிறோன்னு என்ன தான் கூப்பிட்டாங்க ஆனால் அவருக்கு நீங்கள் அப்படி என்ன இறக்கிடாதீங்க டப்பிங் படத்து மியூசிக் ரைட்டர் மாதிரி நீங்கள் எவ்வளோதான் தான் சொல்லுங்கள் ஒரு பாட்டுக்கு நூறு பாட்டு நான் போட்டு காட்டுறேன் என்னோடய டியூன்ஸ்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை நீளவான ஓடையில் என்ன பாட்டுன்னு சொன்னால் வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீலவான இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எது தெரியுங்களா என் சிந்தை நோயும் தீருமா உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டை இது வந்து அந்த காலத்துல வந்த பாட்டு அந்த பாட்டை பண்ணி தான் அது அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க வசந்த கால கோலங்கள் அவரை பார்த்து நான் காப்பி வச்சு பரம்பரையாக எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல இருந்து காப்பி அடிச்சவரை இது காப்பின்னு நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது ஃபாலோ தான் ஒரு ஆள் மாதிரி நடிக்கிறோம்னு சொன்னா இப்ப பாரதராஜான மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க அதுதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும் வயசாக நம்ம வந்து இளமையாகிறதுக்கு என்ன ட்ரை பண்ணணுமோ அதை பண்ணணும் மியூசிக் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது படத்தில் காப்பிட்ஸ் அதை சொல்லிட்டேன் கரகட்டக்காரங்களே எப்படி எடுத்தோன்னு பாட்டுகள்லே அதே மாதிரி தான் எதுவும் தேவையில்லை சார் புதுசாக நம்ம வந்து உருவாக்குறதுக்கும் ஆல்ரெடி இருக்கிறதவே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சு அப்புறம்னாலே போறோம் மறுபடியும் அது மறுபடியும் என்ன இப்போ நிறைய பாட நீங்க நல்லா நினைச்ச பாருங்க இருந்த கற்ப கெடுத்திருக்கமா காப்பாத்திருக்கமா யோசிச்சு பாருங்க பாட்டுடைய கற்பு கதையினுடைய கற்பு எல்லாத்தையும் கலச்சு நான் தயவு செய்து தப்பா சொல்றேன்னு நினைக்காதுங்க படம் பார்த்தா எல்லாரும் துப்பாக்கி வச்சிருக்காங்க துப்பாக்கி இருக்கு நிறைய துப்பாக்கி இருக்கு நான் படம் என்னால சொல்ல முடியும் காரணம் என்னன்னா நல்லா இருக்கு நல்ல ஒரு புதிய குழு உருவாகி இருக்கு கதையெல்லாம் பாக்குறோம் கதையெல்லாம் பார்த்தா இப்போ வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால் வச்சு வருது நீங்கள் அதெல்லாம் நல்லா கவனிக்கணும் பெரிய ஹீரோவாக இருக்கட்டும் கமலே இறங்கிட்டார நல்ல நடிகர் விக்ரம் படம் பாருங்க எத்தனை ஃபைட்டு துப்பாக்கி எவ்வளவு துப்பாக்கி அவ்வரைட்டே காட்டுறாரு எந்த வருஷத்துக்கு துப்பாக்கி இந்த வருஷத்து துப்பாக்கி நீ வரப்போகிற அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டார் கமல்ஹாசன் அப்போது ஜனங்கள்ட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகள் இது குறைஞ்சி போச்சு அதுதான் நல்லா யோசிச்சு பாருங்கள் சின்ன கவுண்டரில் என்ன அருமையான பாடங்கள் இப்போ பேரரசு எடுத்த படங்கள்லாம் என்ன அவ்வளோ அருமையான பாடங்கள் கதையின் நோக்கம் அது அதை சரியாக ஜனங்களை கொண்டு போய் ஐயோ நம்ம லைஃப்பில் நடந்தால் அப்படி காட்டுறாங்களே நம்ம ஊரில் பார்த்து பெரிய மனுஷங்க வர்றாரு ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளே அந்த உணர்வு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும் நம்ம வாழ்விலே நிறைய கதைகள் இருக்குது எக்கச்சக்க நம்ம குடும்பத்தை நினச்சி பாருங்கள்ல நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு என்ன என்ன கஷ்டப்படுறோம் எப்படி பண்ணுறோம் வெளியில் எப்படி நம்ம பத்தாவ நடந்துக்கிறோம் இதே ஒரு கதை அருமையான கதை எவ்வளோ துக்கங்கள் விவரங்கள் இருக்கலாம் அது மாதிரி கதைகளை தேர்ந்தெடுப்பதில் இவங்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரி தான் நான் சொல்றேன் அது என்னென்னா நிறைய பேர் வச்சுட்டு தவிச்சிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைப்பாங்களா கிடைப்பாங்களான்னு தவம் இருக்கிறாங்க அப்படிப்பட்டவர்களே நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சேர வேண்டியது இப்போ நீங்கள் வந்து டைரக்ட் பண்ணிருக்கீங்க நீங்கள் இந்த டைரக்டர் சின்ன மெம்பராக இல்லை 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 ஆ

அதை மாதிரி என்ன ரூல் இருக்கோ அதில் நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் என்னுடைய வேண்டுதல் என்னென்னா இவ்வளோ பெரிய ஐடியாவோடு நீங்கள் இருக்கீங்க நல்ல கதைகளை வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா கிடைச்சா பிச்சர் ஆயா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்கள யூஸ் பண்ணி நீங்கள் படத்தை ஆரம்பிக்க அதில் காசு சேர்த்துக்குங்க அதுக்கப்புறம் நீங்கள் வெளியேனா உங்கள் பாட்டே வந்தது விட்பா விட்பா விடமாட்டோம்னு வந்தது ஃபஸ்ட்டு வேர்டு ஆ இது வேறு எவனா சொன்னால் உங்களுக்கு இருக்கும் உங்களை பார்த்து விற்பா விட்பா விடமாட்டோம்னா இப்படி அப்போது அந்த மாதிரி வார்த்தைகள் பேசுகிறேன் ஏன்னா வந்து அரைச்சொல்னு நம்ம சொல்லுவோம் இது மாற்றிக்கலாம் மாற்றிக்கிறதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை விடமாட்டோன்னா மொத்தமாக ஏன்னா தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க இடம் கேப் கிடச்சா வந்தால் ஒரு வாரம் ஃப்ரீயாக இருக்குது அதில் வேணால் போட்டுக்கோ அப்படின்னு சொன்னால் படம் எங்கே வெற்றி பெறும் வெற்றி பெறாது அதனால் அப்படி சொல்கிறதுக்கெல்லாம் ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க பாசிட்டிவ் திங்காக இருக்கணும் டோட்டலாக வந்து நெகட்டிவ் திங்கை பண்ணக்கூடாது அந்த மாதிரி அதே மாதிரி வன்முறைகளை தூக்கி கொண்டு வந்து கதையாக்குவது குறையிடும் நம்ம வாழ்வியல் சொல்லக்கூடிய கதைகளாக எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக வந்து இளையராஜாவை பண்ணி வைக்கிண்டு என்ன என்னுடைய பொறுப்பு நிச்சயமாக சார் நல்ல கதையை கொண்டுவாங்க அருமையான கதையை வாங்க அவர் காசு வாங்கவும்ல அண்ணா இது திடீர் கார்டு பண்ணி கொடுத்துருந்தேன் ஒரு சாங்க இதாக பண்ணி கொடுத்துருந்தான் சொல்லி நான் வந்து என்னால் பண்ண முடியும் அதுக்கு தான் சொல்கிறேன் ஏன்னா வந்து அதுக்கான கதைகளை அவருக்கு இல்லை கேளுங்க அவர் கதையை கேட்டோம்னா இதுக்கெல்லாம் நமக்கு இன்னைக்கு வேற யாராவது பண்ணீங்கன்னு சொன்னால் அவர் அப்படிப்பட்ட ஆள் கதையை கேட்டார்னா அவருக்கு பிடிக்கணும் மனசில் நல்லா இருக்க இதை எடுத்துருவீங்களா நீங்கள் யாப்ட்டு அசிஸ்டாக ஒர்க் பண்ணீங்க இதெல்லாம் கேட்பார் எப்படி ஒர்க் பண்ணீங்க எப்படி இதை எடுப்பீங்க இவ்வளோ ஸ்ட்ராங்கான கதை சொல்கிறீங்களே இல்லை நான் எடுத்த படத்தை போட்டு பார்க்கா உங்கள் படத்தை பார்த்தாருன்னா என்ன இப்படி படம் எடுத்து வச்சுருக்காங்க போய் இந்த கதையை என்ன பண்ண போறானுன்ற பயத்தில் போடக்கூடாத சூழ்நிலைகள் அதற்கு வரலாம் அதனால் நல்ல கலைஞர்களை செலக்ட் பண்ணுங்கள் நல்லா கொண்டு வாங்க உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள்லாம் இருக்கோம் நாங்கள்லாம் மொத்தமாக இருக்கோம் நானும் சரி நீங்கள் எந்த டைரக்டர் வேணாலும் போடுங்க நானும் நாங்கள் மூணு பேருமே கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக பாட்டு எழுதித்தரோம் நீங்கள் யார் வேணாலும் மியூசிக் போடுங்க இப்போ நீங்கள் போட்ட பாட்டவே நான் மியூசிக் டைரக்டருங்கிற முறையில் சொல்கிறேன் அது உங்களுக்கு தெரிகிறதுக்கு சான்ஸ் இல்லை எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன் ரெண்டு மூணு இடத்துல வந்து அந்த ஃபிமேல் வாய்ஸ் டோனை வந்து ஒரு செமிடோன் செமிடோன்னா அந்த சுதிச்சுன்னா என்ன பாட்டுருக்காங்க அதை நோட் பண்ணி அந்த இடத்துல பிச்சை ஏற்றணும் கொஞ்சம் அது மாதிரி சிறு சில வேலைகள்லாம் இருக்கும் உங்கள் சாங்கில் அது மாதிரி ஆடியோவில் சொல்கிறேன் எங்களுக்கு அந்த புத்தி தான் என்ன இப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தெரிகிறது சான்ஸே கிடையாது மியூசிக் தெரிஞ்சாங்க மற்றவங்களாம் தெரிஞ்சாங்கன்னா இது மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க எதுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன்னா மறுபடியும் வந்து உங்களை நான் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்ல போகிறதில்ல இது ஒன்று தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு இதில் தான் என்னுடைய ஆதங்கத்தெல்லாம் கொட்டியே ஆகணும் அதனால் நீங்கள் வர அடுத்து பண்ண போகிறதெல்லாம் இன்னும் தெளிவாக பண்ணுங்கள் கொஞ்சம் நல்ல மியூசிக் தெரிஞ்சவங்களாம் போடுங்க நாங்கள் இருக்கோம் ஃப்ரீயாக பண்ணி தர்றது நிஜமா நிஜமா ரம்மா இந்த மாதிரி ஆட்கள் நான் கண்டிப்பாக கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அவர் மியூசிக் பண்ணுறவரும் அவர் மியூசிக் பண்ணுறவரோ தான் பேரரசு பாட்டு சொன்னாலும் டியூனில் தான் சொல்லுவார் நீங்க அவர் படத்தில் வர பாட்டெல்லாம் எல்லாம் அவர் சொன்ன டீவன்ல தான் அவர் பாட்டெல்லாம் வந்திருக்கோம் அந்த மாதிரி நான் கேட்டேன் உங்க படத்துக்கு நான் பாட்டு எழுதிக்கண்ணா இல்லை நான் மாட்டேங்க நான் தான் எழுதி பாட்டு அப்படின்னாரு உங்கள மாதிரிதான் மாதிரி தான் அப்படின்னாரு நான் முதல்ல எல்லாத்தையும் எழுதுனா பேர் ஆர் வி உதயகுமார் படங்களிலே நான் பாட்டு எழுதுறேன் முக்கிய முட்டையுள்ள கேக்கா பகியது வைக்காம செத்து வீடு சோக்கா கொண்ட மூடி காக்கா கண்ணு கொட்ட பாக்கா கண்ட உட நான் கண்ணி பையன் இது மலையாள கப்ப கிழங்கா இல்ல மயிலாப்பூர் வத்த குழம்பா இல்ல பம்பாயி பூரி கிழங்கா நம்ம பட்டிக்காட்டு கோழி குழம்பா பறிக்காத கத்திரிக்கா அந்த மாதிரி பாட்டு பட படம் வந்துடும் இவருக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் பா கமர்ஷியலா நல்லா இருக்கும் பாட்டு சொல்லிட்டு அது மாதிரிலாம் பண்ணிய விஷயங்கள் உண்டு நல்ல ஜெயிச்ச கொள்ளு நாங்கள்லாம் மற்றவங்களை விட்டு உட்காந்துருக்கோம் இப்ப எழுதுனா ஃபுல் ஃபுல் சாங்கு நாங்க தான் எழுதிட்டு தெரியணும் அதனால மற்றவங்க புதுசாக வரும் என் பையன்கிட்ட நான் சொன்னேன் டே நீ உங்கள் அப்பாங்கிறதுக்காக ஒரு பாட்டு மட்டும் என்னை வச்சுக்கோ மற்றவங்க உனக்கு யார் பிடிக்கிறாங்களோ அவங்க பாட்டு இல்லை இப்போ அவங்களுக்கு அவங்க படத்தில் கோட்டில் ஒரு பாட்டு என்ன ஏ ஸ்விங்கி ஏ சச்சி ஏ பச்சு அதுக்கிறது அந்த மாதிரி ஏ மூக்கை ஏ ராக்கு ஏக ராமாயிங்கிற மாதிரி விஷனில் போட்டான் அவ்வளோதான் அதை போட்டு அதுக்கு எழுத சொல்லி இங்கிலீஷ் வேடெல்லாம் போட்டு நமக்கு தெரியாத வேடலாம் உள்ளே பூத்தி பாட்டு பண்ணோம் அதனால் எந்த சூழ்நிலைக்கும் ஒத்து போகிற ஆட்கள் உங்களுக்கு பக்க எப்போதும் வந்திருக்காங்க உங்கள் கூடவே இருக்கிறாங்க எந்த நேரமே இவங்களை அழைக்கலாம் ஒரு கதை ரெடி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆளுக்கு கதை ரெடி பண்ணியிருக்கோம் அந்த கதையை ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் சொல்லுங்கன்னா அதுக்கு கூட நாங்கள் ரெடி ஏன்னா சினிமா உலகத்தில் இருக்கோம் சினிமா வேலையை தவிர வேறு எந்த விலையும் கிடையாது நாங்கள் சம்பாதிச்ச சம்பாதிச்சது நிறைய ஒரு எஸ்டேட்டு வாங்கி நிறைய வீடுகள் கட்டி வாடகை விட்டு பேசாமல் உட்காந்துருக்கலாம் அதெல்லாம் வரலை இளையராஜா கிட்டருக்குற சொத்துக்கு மேலேயா அவ்வளோ இருக்குது அதனால் அவர் வேறு பக்கம் சிந்தனையே கிடையாது உட்கார்றதெல்லாம் மீது எழுததான் அவ்வளோதான் வேறு சதா சர்வகாலம் அதே சிந்தனையிலே உட்கார்ந்த கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்சேன் எங்கள் அண்ணன் இளையராஜா தான் வேறே யாரும் கிடையாது மற்றவங்களுக்கு வேறு வேற இருக்கு என்னென்னு விட்டிங்கன்னா இப்போ நைட்டு அவங்க கூட பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே போய்ட்டு வரணும் பார்த்து பார்ட்டி பார்ட்டினால் நான் வந்து சாப்பிட்றதில்ல அது உண்மையிலே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அவங்கள மாதிரி நான் சாப்பிடுறது இல்லை அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிடுவாங்க நான் சாப்பிடுவேன் அவ்வளோ அது மாதிரி இல்லை எல்லாேருமே இவங்கள பண்ணிட்டு சொல்லலை சினிமாவில் எல்லாம் அது ஒரு ரிலாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்தமா ஜாலியாக இருந்தோமா அது போட்ட உடனே மனசுக்கெல்லாம் கொட்டும் அதான் கொண்டு வெளியே வெளி நீங்களே ஆகிடுங்க ரெண்டு லீமாச்சான் இன்னொன்று சொல்கிறியா எனக்கு ஒன்று சொல்கிறியா இன்னொன்று இன்னும் ஒன்று கூட்டலாமா இடா இன்னொன்று இல்லை இவன் ரூபாய் ஃபுல்லாக

நீங்கள் எடுத்துருக்க முயற்சி ரொம்ப அருமையான முயற்சி அந்த வெற்றி பெற எங்கள் அத்தனை பேர் சார் எங்கள் பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை படைகளும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு உங்கள்டபுரத்தில் விடைபெறுகிறேன் நான் போக வேண்டியது ரெண்டு மணி நேரம் ட்ராவல் அவர் உதயகுமார் அவர்களும் பக்கத்தில் தான் பக்கத்தில் நாங்கள் மாவட்ட ஒரு பக்கத்தில் இருக்கோம் எங்கள் வீடு ஊர் வேண்டாம் ஊர் விட்டு ஊர் வந்து ஓடி போகிற மாதிரி ஓடி போய்ட்டு இந்த சி சிட்டிக்குள்ளே இருக்க வேண்டான்ட்டு அது ஒரு அது ஒரு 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 சந்தோஷம் அதனால் நீங்களும் தனியாக இருக்காதீங்க குடும்பத்தோடு இருக்குது குடும்பத்தோடு இருக்குது ஆ காப்பி ரைட்டு சார் கரெக்ட்டு சார் கரெக்ட்டு சார் ஏன்னா ஆப்பி ரைட்ஸுங்கிறது வேர்ல்டு ரூலரை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப தவிர இந்தியன் ரூலில் இந்தியன் ரூலில் கொண்டு வந்தாச்சு அதை லண்டன் லேகல் ஆஃபீஸ் மெயின் ஆஃபீஸ் இருக்குது உலகம் ஃபுல்லாக என்ன ஒருனா மைக்கேல் ஜெக்ஷன் அவர் மியூசிக் பண்ணி அவர் பாட்டு எழுதி அவர் நடிக்கிறார் இல்லைங்களா அவர் கொண்டு வந்த திட்டம் தான் கொண்டு வந்தது அது எல்லாருக்கும் அப்படி பரவிடுச்சு காரணம் என்னென்னா நம்மளுடைய படைப்பு இப்போ வந்து கதாசிரியருக்கு கதையில் உரிமை உண்டு எத்தனை லாங்குவேஜ் மாற்றினாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு பாட்டுக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை ஏன்னா தனி கிரியேஷன் தனி உங்கள் பாட்டை படத்துக்கு ஒட்டாமல் ஒரு மியூசிக் ரைக்டர் போட்டு நீங்கள் வந்து அவங்க அவங்களை அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க உங்கள் படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங்கு அதுக்கு பாட்டு அவர் ஒருத்தர் அவருக்கு ரெண்டு பேர் தான் க்ரியேட் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களாக வர்றது பிளே பிளேவே சொல்லுவாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்குறோம் அவங்க வந்து பாடுறாங்க முதல்ல இருந்து எங்களுக்கு சரஸ்வதி ஸ்டோர்ஸ்ல ஒன்று இருந்தோம் எங்களுக்கு தெரியாது அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்க இன்றைக்கு வரைக்கும் தெரியாது எங்கள் அண்ணக்கிளி படம் அவ்வளவு சேலாகிருக்கு பத்திரக்காளியெலாம் அவ்வளோ சேலாகிருக்கு அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல அதுக்கப்புறம் தான் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார் நெரீஸ் இஸ் பணத்தை எவ்வளோ கம்மி பண்ணிக்கோ எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங் ஏன்னா எங்கள் அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும் என்னோடய பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும் அப்போது ஒரு தரம் கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கப்புறம் தான் கச்சேரி ஆட்களை ஃப்ரீயாக பாட சொன்னார் பாலு திட்டினில்லையா அதுக்கு நான் சத்தம் பண்ணுவார் உனக்கு தேவையா நான் ஆயுண்டு காத்தனேன் அதில் வந்து கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு அதுக்கப்புறம் ஸ்டேஜில் பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது நீங்கள் ராயல்டி கட்ட தேவையில்லை அதை எடுத்து யூஸ் பண்ண நீங்கள் ஏழு கோடி ரூபா கொடுத்து ஒரு மியூசி ரைட்டர் போட்டு அவன் பாட்டு கை லேட்டர் எங்க எங்கள் பாட்டுக்கு இருக்கியா நீ பொட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மா போட்டோம் அந்த பாட்டை போட்டு நீங்கள் என்ன அர்த்தம் சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா ஓ ஏழு கோடி ரூபாய் கொடுத்தவன் பாட்டு கிட்டாவில்ல எங்கள் பாட்டை போட்டுறவொன்னா கைதட்டல் வருது என் ஜோடி மஞ்ச கூருவி நாடு என்ன பாட்டுதான் சாஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு மியூசிக் போட்டவன்ல ஓம் பாட்டு கிட்டா இல்லையா எங்கள் பாட்டு போட்டோன்னா ஆளுக்க கைதட்ட அவன் விஷயம் டான்ஸ் ஆடுறான் அப்போ அதுக்கு கூலி எங்களுக்கு இல்லை எங்கள் பேர் போடாமல் தானே எங்கள் மீச்சு ஆகிட்டருக்கு பணம் கொடுத்தா அவ்வளோ கொடுத்து அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்கள் பாட்டை போடுறீங்க அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்க பெர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவார் இப்போ கேட்காம போடுறது தான் அவருக்கு கோவம் காரணம் எங்கிட்ட கேட்கல எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு போடுறது காரணம் பணத்தை ஆசை இல்லை சார் கொட்டி கிடக்கு சார் பல பேர் நினைக்கிறீங்க ஆனால் வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயே ஆகணும் விதி எவோ உருவாக்குனானோ இப்போ இவங்க கதையை வந்து வேறு லாங்குவேஜில் போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் கிளைம் பண்ணலாம் என்னோடய சீன்ஸ் இவ்வளோ அதாவது எங்களுக்கு ஃபா ஃபார்ட்டி செகண்ட்ஸ்ன்னு வச்சுங்களேன் அதெல்லாம் ரூல்லான்னு சொல்ல சொன்னால் அவங்களுக்கு புரியாது அந்த மாதிரி அவங்க கதையின் மெயின் கதவை எடுத்து வேறு கதை பண்ணாலும் ஏ இது நம்ம கதையில் ரெஸ்பான்ஸ் பண்ணி கூப்பிட்றாங்க அப்படி சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிக்கிறதுக்கெலாம் ரைஸ் உண்டு எவன் உருவாக்குனானோ அவனுக்கு அதில் பங்கு உண்டு அந்த மாதிரி தான் ராயல்ட்டிங்கிற வகரம் போயிட்டுருக்கு அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம் ஏன்னா பாருங்கள் எந்த படத்துக்குமே வராது ஏன்னா எங்களுக்கு தெரியல நம்மகிட்ட பெர்மிஷன் கேட்காம போட்டுக்கானேன் அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு வருது அஜித் படம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை எங்கள் பாட்டு அவ்வளோதான் ஒன் மியூசிக் லைட்டரால் போட முடியல எங்கள் பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்குது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருப்போம் நாங்கள் அது கேட்டுதான் இன்னும் சந்தோஷமாக கொடுத்துருப்போம் கேட்கலேங்கிறதுனால தான் கொஸ்டின் என்னுடைய சொத்தை எப்படி திருடலாம் நீ என்னுடைய கேட்டுக்கொள்ள எப்படி நுழையலாம் நீ தான் ஒரு மியூசிக் லைட்டர் வச்சுருக்கே அவனை போட சொல்லி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களாம் எங்கே இது பண்ணுறது தான் அந்த விஷயம் இல்லாம் அதனால எல்லாமே நல்ல தான் புரிஞ்சுக்க எல்லாம் எங்களுக்கு பணத்தாசை சேரது இல்லை எக்கச்சக்கமாக இருக்குது செலவு பண்ண முடியாமல் எக்கச்சக்க பணம் வச்சுருக்கோம் அது இப்போ ஒரு ரியல் எஸ்டேட் யாருக்கு நாங்கள் ஏன் ஹெல்ப் பண்ணி நீங்கள் உழைச்சி பண்ணுவாங்க நீங்கள் யாரு என்ன பண்ணீங்கன்னு கேட்குறீங்க அதெல்லாம் இல்லை ஏன்னா மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவோம் நல்லது உக்காரத்துப்போம் எதுக்கு இது அடுத்த பிஸ்னஸ்ஸு நம்ம வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்காரம் இருக்கான் அதனால் சேர்த்து வச்சுலாம் அடுத்த குழந்தைங்களுக்கு பேரம்பேத்திகளுக்கு அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு தம்பி பிள்ளைங்களுக்கு அக்கா பிள்ளைங்களுக்கு இவங்களுக்கு கொடுக்கத்தான் எங்களுக்கு அதுக்கு தான் சம்பாதிக்கணும் அவங்களும் நல்லா இருக்கணும் எங்களை மாதிரினு அதனால் ஒவ்வொருத்தரும் அப்படி வாழுங்க மற்றவங்களுக்கு தர்ண தான தர்மம் பண்ணுறோம் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை தன தர்மம் பண்ணுங்கள் மற்ற கஷ்டப்படுவங்களுக்கு கொடுங்க ஃப்ரீயாக கொடுங்க மனசார இருக்குது ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் குழந்தைகள் பின்னால் வர்றவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக சேர்த்து வைங்க இதுதான் எனக்கு நாங்கள் சம்பாதிச்சது நாங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கோமோ அதை உங்களுக்கு சொல்கிறோம் நீங்கள் அதே மாதிரி இருங்க சந்தோஷமாக இருங்க இன்றைக்கி நல்லா இருக்கிறீங்க நாளைக்கு நல்லா இருக்க போகிறீங்க இனிமேல் வருங்காலத்தில் இன்னும் உயர்ந்து உயர்ந்து நீங்கள் வாழ்வீங்க உங்கள் எண்ணத்தை ஸ்ட்ரப்படுத்துக்க நம்ம என்ன ஒரே நோக்கத்தில் இருக்கணும் நான் டைரெக்டர் தான் நான் ஃபிலிம் டைரக்டர் தான் வரப்பேன் இல்லைப்பா நான் நடிகனை தான் வரப்போகிறேன் அதில் எய்மாக இருக்கேன் அந்த கனவு தான் உங்களை மேலே கொண்டு போகவே தவிர பத்து பக்கம் திங்க் பண்ணிங்கன்னா வராது மியூசிக் கிடச்சா பண்ணலாமே பாட்டு எழுத்து நான் எழுதலாமே அப்படி வச்சுக்கூடாது என்ன மாதிரி ஆனால் எல்லாத்துலேயும் நான் ஜெயிச்சிட்டேன் எல்லாத்துலேயும் பாட்டு எழுதுறதுலையும் ஜெயிச்சிருக்கேன் எல்லா பாட்டும் என்ன பாட்டு எல்லாம் சொன்னேன்னா அது கெச்சக்கமாக இருக்குது அந்த மாதிரி அதுலேயும் ஜெயிச்சிருக்கேன் மியூசிக் டேரெக்ஷனில் நூற்றி அறுபத்தெட்டு படம் பண்ணியிருக்கேன் அது ரெண்டாயிரம் பாட்டு வரைக்கும் எழுதிருக்குறேன் நிறையா எல்லாத்துலேயும் ஜெயிச்சது கடவுளுடைய செயல் என் நோக்கம் வந்து எந்த வேலை கிடச்சா இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு கூப்பிட்டீங்கன்னு நான் அந்த மாதிரி வேலை வேணும் அதனால அந்த அந்த மாதிரி வளர்ந்தவங்க நாங்கள் நீங்களும் உங்கள் மனசை மாற்றிக்கொண்டு நல்லவை நிலைக்கு நல்ல இதை நோக்கிய பயணப்படுங்கள் நடக்கிறது எல்லாமே நல்லா நடக்கும் உங்க ஐடியா பிரமாதமா இருக்கு நான் சொன்னதை மனசுல ஏற்றுக்கொண்டு டேரக்டர் சிவனிலிருந்து டைரக்டர் பிடிங்க எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயா பண்ணி தரக்கு நாங்க இருக்கோம் எல்லாம் பார்த்துக்கலாம் சீக்கிரமாக பண்ணலாம் நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றிங்க ரொம்ப நன்றி நன்றி நண்பர் எல்லாமே இன்னொரு பிரபாகரன் வந்து வந்திருந்தார் சென்னைக்கு புலமை பித்தனவர்கள் கவிஞர் புலமை பித்தனவங்க கூப்பிட்டு எம்ஜிஆர்ட அவங்கள்ட்ட போகிறாங்க போனோடனே அவர் சொன்னார் எங்களுக்கு நிதி பற்றாக்குறை வெப்பன்ஸ்லாம் வாங்க விட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டபோது எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு கொடுத்தாரு அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கொடுத்தாரு அப்படிங்கிறதெல்லாம் அப்போ அவர் எம்ஜிஆர்ட்ட சொன்ன விஷயம் என்னென்னா எங்கள் ஆட்கள் உலகமெல்லாம் பறந்து கிடக்கிறாங்க அகதிகளாக போய் இருக்கிறாங்க அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி ஒரு டிக்கெட் ப்ரோக்ராம் நடத்தணும்னா ஒரு ஊருக்கு சந்தித்த மாதிரி இருக்கும் நம்ம விஷயங்களை சொன்ன மாதிரி இருக்கும் அப்போ கிட்ட எல்லாம் இருந்தார் எல்லோரும் இருக்காங்க எல்லோருமே இருக்காங்க அப்போது ஊர் உலக உலகமெல்லாம் இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ்க்கு ஒரு மியூசிக்கல் ப்ரோக்ராம் நடத்தி பண்ணணும்னா உடனே அமர் கூட்டு போகின்றார் தலைவர் வாயிலிருந்து வந்தது அப்போ அது மூலமாக தான் உலகமெல்லாம் சுற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிது ஒவ்வொரு ஊரில் கட்சியாக நடக்காத கண்ட்ரியே கிடையாது எல்லா உலகத்துக்கும் சுற்றிருக்கான் ஜெர்மன் நார்வே ஸ்வீடன் டென்மார்க் எல்லா இடத்துக்கும் எல்லா இடத்துலையும் இப்போ சுவிட்சர்லாண்டு எல்லா இடத்துக்கும் சுத்த காரணம் இந்த இலங்கை என்ற சகோதரர்கள் கிடைச்சதுனால உலகம் சுற்றும் வாலி பன்னா அப்பறம் தான் இப்போது இப்போ வாலி பன்னா இப்போ எதுக்கு சரேன்னா அவங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய இடம் நீங்கள் அவங்கள பிடிச்சாலும் எக்கச்சக்கமாக நடக்கும் அவங்க அவங்களுடைய ஆதரவுலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் நான் ஒன்றும் சொல்ல தேவையில்லை இருந்தாலும் எங் உங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு எங்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு நான் இங்கே சொல்லணுங்கிறதுக்காக அது எல்லாம் பெருமைக்குரிய விஷயம் அவங்களுக்காக நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் அவங்க ஒற்றுமையாக இருக்காங்க அழகாக இருக்காங்க உச்சத்தில் இருக்கிறாங்க அதை செல்வத்தின் உச்சத்தில் இருக்கிறாங்க அவங்களெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க நீங்கள் எல்லாத்தையும் இதை ஒரு அமைப்பை உருவாக்கி நிறையா பண்ணிங்கன்னா புதுசாக படம் எடுக்கிறவங்களுக்கு ஃபைனான்ஸ் அங்கேருந்தே வந்துடும்